ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான். காலையில் தான் போய் ஃப்ரெஷ்ஷாக வந்து குளத்துல போய் மீன் எடுத்துகிட்டு வந்தேங்க. இப்போ வந்து மசாலாலாம் தொடச்சாச்சு. எனக்கு தமிழ் கொஞ்சம் வராது. பாருங்க, ஃபுல்லாக தொடவியாச்சு. நாங்கள் வந்து என்ன போட்டோங்கன்னா கடல மாவு, அப்புறம் மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து உப்பு, இதை மட்டும் நாங்கள் நல்லா போட்டு மீனுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறோம். இது வந்து பொரியலுக்கு. குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அது என்ன ஆனியன் வெங்காயம் தொளிச்சு வச்சிருக்கு. இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் நான் தான் தொளிச்சுங்க. ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் எப்பவுமே பண்ணுவேன். என்னால் என்ன முடியுமோ அதை செஞ்சுருவேங்க. எனக்கு ஏதாவது வியாபாரம் பண்ணுறதுக்கு போயிட்டுனா தான் பண்ண முடியாது. இல்லைன்னா வந்து கண்டிப்பாக நான் வியாபாரம் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு தாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. பூண்டு வெங்காயம் மட்டும் தொளிஞ்சிட்டுங்க. பட்டை சோம்பு வந்து போடக்கூடாது. பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், அப்புறம் இஞ்சி வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் போட்டாவாப்பா இஞ்சி வேண்டாமா? வேணான்ட்டாங்க. அதனால் இஞ்சி போடல. பாருங்கள் சம்சாரம் எப்படி அழுக வச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். வெங்காயம் தொளிக்கு போட்டாங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன் பாப்பா கண்ணு அப்படியே வெங்காயம் ரொம்ப காட்டோட்டுக்குதுங்க. அப்படியே அந்த வெங்காயம் தொளி. ஆனால் நான் வந்து வெங்காயம் தொளிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட தொளிச்சு எரிஞ்சிருவேன். என்றதுல ஸ்பீடுங்க. வெங்காயம் மட்டும் நான் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, அருவாமணி வெங்காயம் பிச்சு எரிஞ்சிருவேன் வெங்காயத்தையெல்லாம். நல்லா தொளிச்சிருவேங்க. நீ வந்து மீன் வந்து பொரிப்பாங்க. எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வடைச்சட்டியில் ஊற்றியாச்சு. நீ அடுத்தது வந்து மீன் குழம்பு பொரியல் எல்லாம் நடைபெறும். கண்டிப்பாக பாருங்கள். ஏன் பாப்பா எண்ணெய் ஊற்றிட்டியா? எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. மீன் போட்டாச்சு. மீன் ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் என்னென்னு சொன்னேன் அது மட்டும்தாங்க. கடல மாவு, மிளகாத்தூள், உப்பு. வேற ஏதாவது போட்டியா? சரி, ஒன்றும் போடலையா? சரி. மீன் வந்து உண்மையில ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க மீன். நாம் வந்து கடையில் போய் எடுப்போங்க. அது ஃப்ரிட்ஜில் வச்சு இல்லைன்னா ஐஸ் கட்டியில் வச்சு ஒரு வாரம் 2 வாரம் வச்சு எல்லாம் மீன் போடுவாங்க. நாங்கள் எத்தனையோ டைம் மீன் எடுத்து சமைச்சு குப்பையில் கொட்டி இருக்கிறோம். நிஜம் ஒரு டைம் வாங்கிட்டு வந்து கொட்டணுமில்ல. ஏன் பாப்பா நான் பொய் பேசணும்? உனக்கு தெரிய வரும்.
சரி.
நான் பொய் பேச மாட்டேங்க, மறந்துடுவேங்க எங்கள் வீட்டில். சிரிக்காத, அப்புறம் தப்பா நினைப்பாங்கல்ல. நான் போய் கொட்டணுமா கொட்டலையா? உண்மை சொல்லு.
கொட்டினா.
ஒரு டைம் தான் நம்ம பொண்ணி கொட்ட முடியாதுல்ல. அதனால அந்த கடையில் நான் வாங்க தொட்டுங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக மீன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அடுத்த வீடியோ வருங்க. சரி, இது முதல்ல இதுக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருக்கு, அதை பார்த்தீங்கன்னா தெரியுங்க. என்ன பொரிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
எத்தச்சோடு மீன் பாருங்க, அப்படியே போடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, மீன் தலை போட்டு நாங்கள் குழம்பு வச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் பொரிச்ச மீன் பாருங்க ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குங்க உண்மையில். மீன் குழம்பு நல்லா உயிரோட ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து குழம்பு செஞ்சுங்க. அருமையாக இருக்குது உண்மையில், செம டேஸ்ட்டு. வேறு பொரிச்ச மீன், அப்புறம் தலை பீஸு போட்டு குழம்பு வச்சிட்டுங்க. எப்பவுமே மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா பழைய குழம்பானா தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இன்றைக்கித்தோட நாளைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ எங்கள் ஒய்ஃபு சூப்பராக வச்சுருக்காங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து அவங்க பாட்டி வந்து நல்லா சூப்பராக குழம்பு வைப்பாங்க. அதேனால அவங்களும் அப்படியே வச்சு பழகிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய். இன்னொன்று மறந்துட்டேன், குட் நைட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான். காலையில் தான் போய் ஃப்ரெஷ்ஷாக வந்து குளத்துல போய் மீன் எடுத்துகிட்டு வந்தேங்க. இப்போ வந்து மசாலாலாம் தொடச்சாச்சு. எனக்கு தமிழ் கொஞ்சம் வராது. பாருங்க, ஃபுல்லாக தொடவியாச்சு. நாங்கள் வந்து என்ன போட்டோங்கன்னா கடல மாவு, அப்புறம் மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து உப்பு, இதை மட்டும் நாங்கள் நல்லா போட்டு மீனுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறோம். இது வந்து பொரியலுக்கு. குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அது என்ன ஆனியன் வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கு. இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் நான் தான் தொளிச்சுங்க. ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் எப்பவுமே பண்ணுவேன். என்னால் என்ன முடியுமோ அதை செஞ்சுருவேங்க. எனக்கு ஏதாவது வியாபாரம் பண்ணுறதுக்கு போயிட்டுனா தான் பண்ண முடியாது. இல்லைன்னா வந்து கண்டிப்பாக நான் வியாபாரம் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு தாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. பூண்டு வெங்காயம் மட்டும் தொளிஞ்சிட்டுங்க. பட்டை சோம்பு வந்து போடக்கூடாது. பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், அப்புறம் இஞ்சி வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் போட்டாவாப்பா இஞ்சி வேண்டாமா? வேணான்ட்டாங்க, அதனால் இஞ்சி போடல. பாருங்கள் சம்சாரம் எப்படி அழுக வச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். வெங்காயம் தொளிக்கு போட்டாங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன் பாப்பா கண்ணு அப்படியே வெங்காயம் ரொம்ப காட்டோட்டுக்குதுங்க. அப்படியே அந்த வெங்காயம் தொளி. ஆனால் நான் வந்து வெங்காயம் தொளிக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட தொளிச்சு எரிஞ்சிருவேன். என்றதில் ஸ்பீடுங்க. வெங்காயம் மட்டும் நான் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, அருவாமணி வெங்காயம் பிச்சு எரிஞ்சிருவேன் வெங்காயத்தையெல்லாம். நல்லா தொளிச்சிருவேங்க. நீ வந்து மீன் வந்து பொரிப்பாங்க. எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வடச்சட்டியில் ஊற்றியாச்சு. நீ அடுத்தது வந்து மீன் குழம்பு பொரியல் எல்லாம் நடைபெறும். கண்டிப்பாக பாருங்கள்.
ஏன் பாப்பா எண்ணெய் ஊற்றிட்டியா? எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. மீன் போட்டாச்சு. மீன் ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் என்னென்னு சொன்னேன் அது அது மட்டும்தாங்க. கடல மாவு, மிளகாத்தூள், உப்பு. வேற ஏதாவது போட்டியா? சரிங்க, ஒன்றும் போடலையா?
ஒண்ணும்
சரி. மீன் வந்து உண்மையில ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க மீன். நாம் வந்து கடையில் போய் எடுப்போங்க. அது ஃப்ரிட்ஜில் வச்சு இல்லைன்னா ஐஸ் கட்டியில் வச்சு ஒரு வாரம் 2 வாரம் வச்சு எல்லாம் மீன் போடுவாங்க. நாங்கள் எத்தனையோ டைம் மீன் எடுத்து சமைச்சு குப்பையில் கொட்டி இருக்கிறோம். நிஜம் ஒரு டைம் வாங்கிட்டு வந்து கொட்டணுமில்ல.
ஆ
ஏன் பாப்பா நான் பொய் பேசணும்? உனக்கு தெரியாது.
சரி, பேசுங்க பேசுங்க.
நான் பொய் பேச மாட்டேங்க, மறந்துடுவேங்க எங்கள் வீட்டில். சிரிக்காத, அப்புறம் தப்பா நினைப்பாங்கல்ல.
சரி.
நான் போய் கொட்டணுமா கொட்டலையா உண்மை சொல்லு.
கொட்னா.
ஒரு டைம் தான் நம்ம பொண்ணி கொட்ட முடியாதுல்ல. அதனால அந்த கடையில் நான் வாங்க தொட்டுங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக மீன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அடுத்த வீடியோ வருங்க. சரி, இது முதல்ல இதுக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியுங்க. என்ன பொரிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. எத்தச்சோடு மீன் பாருங்க, அப்படியே போடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, மீன் தலை போட்டு நாங்கள் குழம்பு வச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் பொரிச்ச மீன் பாருங்க ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குங்க உண்மையில். மீன் குழம்பு நல்லா உயிரோட ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து குழம்பு செஞ்சுங்க. அருமையாக இருக்குது உண்மையில், செம்ம டேஸ்ட்டு. வேறு பொரிச்ச மீன். அப்புறம் தலை பீஸு போட்டு குழம்பு வச்சுட்டுங்க. எப்பவுமே மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா பழைய குழம்பானா தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இன்றைக்கித்தோட நாளைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ எங்கள் ஒய்ஃபு சூப்பராக வச்சுருக்காங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து அவங்க பாட்டி வந்து நல்லா சூப்பராக குழம்பு வைப்பாங்க. அதேனால அவங்களும் அப்படியே வச்சு பழகிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய். இன்னொன்று மறந்துட்டேன், குட் நைட்.